அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் நாஞ்சில் பால் பதனிடும் நிலையத்தின் நிதி மேலாளராக செயல்பட்டு வருகின்ற நட்டாலத்தை சார்ந்த திருவாளர் ஜஸ்டின் அவர்கள். இந்த மறை மாவட்டத்திற்காக பல்வேறு விதங்களில் தன்னுடைய பணிகளை, தன்னுடைய திறமைகளை செலவழித்துக் கொண்டு வருகிறார். அவர் நம்முடைய மறை மாவட்டத்தின் வளர்ச்சியில் அவருடைய பங்கு பல்வேறு விதங்கள் அமைந்திருக்கிறது. வெளியில் தெரியவில்லை என்றாலும் அவர் பல்வேறு விதங்களில் தன்னுடைய பங்களிப்பை ஆற்றி கொண்டு வருவது பலருக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும். மறை மாவட்டத்தில் நாஞ்சில் மில்க் பிளான்ட் அதில் அவருடைய பணிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மறை மாவட்டத்தின் வளர்ச்சியில் அது பங்கினுடைய வளர்ச்சியில் பல்வேறு நிலைகளில் அவருடைய பணிகளாக இருந்தாலும், அதேபோல் இடதுசாரி முற்போக்கு இயங்களில் இயக்கங்களில் அவருடைய பணிகளாக இருந்தாலும் அதில் தன்னால் இயன்ற அளவில் அது தன்னுடைய அரிய பங்களிப்பை ஆற்றி வருகிறார். அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் விடியலை யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றியும் உங்க குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
வணக்கம். நான் என் பெயர் ஜஸ்டின். நான் நட்டாலம் முழங்காவளை கிளை பங்கினுடைய நட்டாலத்தினுடைய ஒரு உறுப்பினர். நான் நாஞ்சில் பால் பதன நிலையத்தில் இருபது ஆண்டுகளாக நிதி மேலாளராக பணி செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக அதற்கு முன்னாலேயே நான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொடர்புடைய நபர், அதனுடைய உறுப்பினர். அந்த வகையில் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு தேவை ஏற்பட்டது. அதனுடைய நல்லூர் வட்டார குழுவிற்கு ஒரு செயலாளர் தேவைப்பட்டது. ஐந்து ஊராட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு அமைப்பு அதற்கு தேவைப்பட்ட போது அதனுடைய பொறுப்பை ஏற்க சொன்ன போது அதுவும் ஏற்க வேண்டிய ஒரு சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டது. அதையும் நான்கு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய பங்கில் பொருளராக மூன்று முறை இருந்திருக்கிறேன். தற்போதையும் பங்கு பேரவை உறுப்பினர், இளைஞர் இயக்க வழிகாட்டி, மறைக்கல்வி ஆசிரியர் என்ற பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய மனைவி ஒரு ஆசிரியையாக வேலை செய்கிறார். எனக்கு இரண்டு மகன்கள். ஒரு மகன் மருத்துவராக நான்காவது ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த மகன் மருத்துவராக இந்த ஆண்டு படிப்பதற்காக சேர்ந்திருக்கிறார்.
பரவாயில்ல. உங்களுடைய பொறுப்புகளை சொன்னீங்க. அப்போ ஆரம்ப காலம் இல்லை, உங்களுடைய ஏதாவது இயக்கங்கள்ல நீங்க பணியாற்றி இருக்கிறீங்களா, இல்லாட்டா இயக்கங்கள்ல செயல்பட்டு இருக்கிறீங்களா, ஆனால் அந்த இயக்கங்கள் எந்தெந்த விதங்கள்ல உங்களுக்கு உதவி செய்திருக்கு?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்று நினைக்கிறேன். நான் வந்து பிகாம் இரண்டாம் ஆண்டு அன்னை வேளாங்கண்ணி கல்லியில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது நான் வந்து அப்போது எங்களுடைய ஊரில் பங்கு அருட்பணியாக இருந்த ஃபாதர் அருள அருளப்பனுக்கு அடுத்தது வந்து ஒரு ஒரு பேர் ஆ ஃபாதர் கஸ்பார் வந்து என்ன வந்து இறையரசு இயக்கம் அந்த எங்களுடைய நட்டாலம் பங்கில் அமைக்கப்பட்டது.
கஸ்பா,
அதில் நான் உறுப்பினராக இருந்தேன். அப்போது அந்த ரீட் ரிசோர்ஸ் சென்டர் இறையரசு இயக்கத்தினுடைய தலைமை அலுவலகமாக இருந்தது மார்த்தாண்டத்தில், மதிலகத்தில். அதில் தொடர் பயிற்சிகள் நடைபெறும். பத் ஒரு ஆண்டு ஒவ்வொரு மாதமும் பத்து ஒன்று வயது என்று பத்து பயிற்சிகள் நடைபெறும். அது வந்து எனக்கு பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சமூகத்தை பற்றி, இந்த சமூகத்துடைய அமைப்பு முறை, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதற்கு மாற்று வழி, அரசியலில் நாம் ஏன் ஈடுபட வேண்டும், அரசியல் என்றால் என்ன என்பது போன்ற ஒரு இடதுசாரி தாக்கத்தை எனக்கு அந்த பயிற்சிகள் ஏற்படுத்தியது. திருச்சபை பற்றியும் திருச்சபையுடன் தற்போதைய நடைமுறை, இதற்கு மாற்றாக அடிப்படை மாற்று திருச்சபை என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் எனக்கு அந்த மையத்தில் நடந்த பயிற்சிகள் உதவின. அதன் அடிப்படையில தான் நான் அதுக்கு பிறகுதான் கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கு முன்னாலேயே கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இளைஞர் அமைப்பான இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தில் இருந்தேன். கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினரானேன். தொடர்ந்து இந்த செயல்பாடுகளையும் பங்கு ஈடுபாடு என்பது கட்டாயம். அதுபோல மக்களோடு நின்று பணிபுரிவதற்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அதையெல்லாம் ஒரு கம்யூனிஸ்ட் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியினுடைய அறிவுரை. ஆகவேதான் இந்த ஆலய பணிகளில், மக்கள் பணிகளில் எல்லாவற்றிலும் இறையரசு இயக்கத்திலும் தொடர்ந்து என்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
உங்களுடைய இந்த இடதுசாரி செயல்பாடுகள் இல்லைன்னா இடதுசாரி இயக்கத்தோட உங்களுடைய ஒரு ஈடுபாடை சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு பரவலாக இளைஞர்கள் அந்த இடதுசாரி தன்மை இல்லைன்னா முற்போக்கு இதுகளை உள் வாங்கி இருக்கிறாங்களா, அதோட உங்களுடைய அந்த இடதுசாரி இயக்கங்கள்ல அவங்க அதிகமாக ஈடுபடுறாங்களா, அதில் அவங்களுடைய பங்கேற்புகள் எல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ பொதுவாக நம்ம சொன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிகிற வகையில பெரும்பான்மையான இடதுசாரி நபர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா நிறைய பேர் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக அமைப்பை எதிர்க்கிறார்கள். நிறைய இளைஞர்கள் இடதுசாரி இயக்கத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது வெளிப்படையாக நமக்கு தெரியாமல் இருந்தாலும் சமீபத்துல இங்க ஓசூர்ல ஒரு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய மாநில மாநாடு நடைபெற்றது. ஏறக்குறைய இருபத்தைந்து ஆயிரம் இளைஞர்கள் ஆண்களும் பெண்களுமாக அங்கு ஒரு பேரணி நடத்தினார்கள், பொதுக்கூட்டம் நடத்தினார்கள். மாநாடு சிறப்பாக இரண்டு மூன்று நாட்கள் நடைபெற்று முடிந்தது. அங்கு அவங்க எந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே ஏறல, எந்த போக்குவரத்து நெருக்கடியும் உருவாக்கவில்லை, எந்த ஆம்புலன்ஸையும் மறைக்கவில்லை. அந்த பயணம் போகும்போது நடைபயணம் ஏறக்குறைய நான்கு கிலோமீட்டர் நடந்தது. இரண்டு அரசு மருத்துவமனைகளை தாண்டி அந்த பயணம் சென்றது. அங்கு எந்த நோயாளிக்கோ போக்குவரத்துக்கோ இடையூறு இல்லாமல், எந்த போலீஸ் உதவியோ தனி எந்த உதவியும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாயிரம் இளைஞர்கள் தங்களுடைய பயணத்தை முடித்து மாநாட்டை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள் என்பது அதுதான் இடதுசாரிகளுடைய இன்றைக்கு இளைஞர்கள் இடதுசாரி அமைப்பில் இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த விஷயங்களை எதையுமே பொதுவாக இன்றைக்கு பொதுமக்கள் பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த பத்திரிகையோ தொலைக்காட்சியோ ஊடகங்களோ நமக்கு சொல்லாது. அதுதான் இதனுடைய நம்முடைய சமூகத்தில் இடதுசாரிகளுடைய செயல்பாடு வெளியே தெரியாமல் இருப்பதற்கு காரணம்.
ம், சரி, பரவாயில்ல. அப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆரம்ப கட்டத்துல அந்த மதிலகத்துல உங்களுக்கு கிடைத்த அந்த பயிற்சி தான் அவங்களை அந்த அளவு உருவாக்கி இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ அந்த உருவாதில் இப்ப நீங்க இளைஞர் இயக்க வழிகாட்டியா இருக்கிறதா சொன்னீங்க.
ம்.
பங்குல உங்களுடைய ஈடுபாடுகள் இப்ப பல இதுல இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. அப்ப இன்னைக்கு அப்படி அந்த இளைஞர்கள் மத்தியில இப்படிப்பட்ட இடதுசாரி உணர்வுகள் அல்லது இடதுசாரி தன்மை அதிகமா ஊன்றப்படுதா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நான் வந்து துவக்கத்துல இந்த இதுக்கு ஒரு முக்கிய எனக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருந்தது ஃபாதர் ஜார்ஜ். அப்போ அவர் வந்து முதல்ல எங்கள் ஊரில் பங்கு பேரவை அமைக்கும் போது நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆயிருந்து நான் அப்போது அதனுடைய பங்கு பேரவை செயலராக நான் தேர்வு செய்யப்பட்டேன். அப்போ எனக்கு நிறைய அந்த பங்கு நிர்வாகம், பொதுமக்கள் நிர்வாகம், எது பொதுமக்களுக்கு தேவை என்பது போன்ற நிறைய விஷயங்களை எனக்கு படிப்பித்ததும் எனக்கு ஆசானும் எனக்கு அரசியல் வழிகாட்டியும் எல்லாமே அர்ப்பணி ஜார்ஜ் தான். அதனுடைய அடிப்படையில தான் நான் இப்ப நிறைய விஷயங்களை இந்த இளைஞர் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு அந்த எங்களுடைய நான் இளைஞனாக இருந்த போது எங்களுக்கு ஒரு அவுட்லெட் என்பது சினிமா, ஏதாவது புத்தகங்கள் படிப்பது, வார மாத இதழ்கள் படிப்பது என்பதோட நின்று போனது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. எல்லாருக்கும் கையிலையும் செல்போன் இருக்கிறது. எல்லோருக்கும் அவர்கள் பயன்ப அப்போது நாங்கள் ஸ்மோக்கிங் அல்லது குடிப்பது போன்ற பழக்கங்கள் தான் அவங்களுக்கு கை கட்டும் தூரத்தில் இருந்தது. ஆனா இன்னைக்கு கஞ்சா இது போன்ற பல்வேறு மோசமான அதிலிருந்து மீண்டு வர முடியாத போதை பழக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு இளைஞர்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. சமீபத்துல கூட எங்க ஊர்ல கூட அதுல அந்த பள்ளியாடி பகுதியில ஒரு பதினைந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த செய்தி எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்ப நான் ஏன் தொடர்ந்து இந்த இளைஞர் இயக்கத்துல நான் இருக்கிறேன் என்றால் அவங்களை வழிகாட்டியாக நான் நினைக்கிறேன் என்றால், இந்த இளைஞர்களை சமூக அக்கறையுள்ள மக்களாக மனிதர்களாக மாற்றணும். அப்ப சமூக மனிதர்களாக அக்கறைன்னா சமூகத்தை பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கணும். அதுக்கு பெரிய ஒரு வழி இடதுசாரி சிந்தனை இந்த இளைஞர்கள் மத்தியில வந்தாதான். அதுக்கு மாற்றி எதுவுமே கிடையாது. இடதுசாரி சிந்தனை வந்தாலே அவன் ஒரு சமூக அக்கறை உள்ள மனிதனாக மாறுவான். இது போன்ற போதை, இது போன்ற பொது பொது பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய, அவனுக்கு தீங்கு விளையக்கூடிய எந்த கொடிய பழக்க வழக்கங்களும் விட மாட்டான். அதனுடைய அடிப்படையில் தான் நான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
ம், பரவாயில்ல, பாராட்டுகள். அப்போ நீங்கள் கடந்த ஒரு இருபது வருஷமா ஆஹ், நாஞ்சில் பால் பதனிடும் நிலையத்தில் நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ அதனுடைய பணிகள் அது நம்ம எப்படி, ஏன்னா நம்முடைய மறை மாவட்டத்திற்கான ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி, இல்லைன்னா ஒரு முக்கியமான நிறுவனம். அப்போ அதில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி, அல்லது அதை பற்றி நீங்கள் எப்படி கனவு காண்றீங்க?
அதாவது பணி, வேலை வேற, பணி வேற. பணி என்பது நம்ம எந்த ஊதியமும் இல்லாமல் நமக்கு மனசுக்குள்ள ஒரு கொள்கை இருக்கு, அதுக்காக நம்ம எந்த முயற்சி வேணாலும் செய்வோம், எவ்வளவு வேணாலும் கடினம், அதுக்கு பலன் எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா வேலை என்பது பலனுக்காக செய்வது. ஆனா நான் செய்யக்கூடிய வேலை என்பது, நான் வந்து பிகாம்ல எம்காம், எம்பிஏ, எம்ஃபில் எல்லாம் படிச்சது. கணக்கு, வரி விதிப்பு, இன்கம் டேக்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் படிச்சதை நான் அப்படியே ப்ராக்டிஸ் பண்றேன். அதனால எனக்கு அந்த வேலை என்பது எனக்கு ஆர்வத்தை தூண்டுவதாகவும், ஒவ்வொரு நாளும் நிறைய மாற்றங்கள் இதுல ஒவ்வொரு துறையிலையும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு வசதி உண்டு. நான் போகும்போது எனக்கு கணினி அறிவு கிடையாது. எனக்கு பிராக்டிக்கலாக ஒரு கணக்கு எழுதும் அறிவு மட்டும்தான் இருந்தது. நான் கணக்கு கணித கணினி வழியாக கணக்கு எழுதும் நான் இப்போ என்னால் செய்ய முடியும். குறிப்பாக சாஃப்ட்வேர்ல யாருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் சொல்லிக் கொடுக்க முடியும். கணக்கை எப்படி மெயின்டைன் பண்ணி சொல்லக்கூடிய, இதெல்லாம் என்னுடைய நான் அந்த நிறுவனத்துல வேலை செய்து அந்த அனுபவத்துல எனக்கு வந்தது. அதற்கும் எனக்கு வாய்ப்பு தந்தது அருட்பணி ஜார்ஜ் தான். ஆஹ் அதுல அவருக்கு நான் நன்றி சொல்லணும். ஆஹ் பிறகு அது பொருளாதார ரீதியாகவும் நான் வந்து ரொம்ப சிரமத்துல இருந்தேன். சிரமத்துலன்னா எனக்கு நான் வந்து அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில வேலை பார்த்து அங்க ஒரு வேலை, நிரந்தர வேலை கிடைக்கும்னு சொல்லும்போது அங்க உள்ள மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள பிரச்சனை வந்தது. நான் அங்க வாய்ப்பு இல்லாம போன அந்த லீவ் பிளேஸ்ல திரும்ப தொடர முடியாதுன்னு வரும்போது தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சது. அப்ப ரொம்ப குறைவான சம்பளம்னாலும் எனக்கு அது பெரிய ஒரு விஷயமாக இருந்தது. இப்போதும் ரொம்ப பெரிய சம்பளம்னு சொல்ல முடியாட்டாலும் எனக்கு தேவையான வருவாய், எனக்கு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவு வருவாய் வந்து அந்த வேலையில கிடைக்குது. இது அந்த நிறுவனத்தினுடைய எல்லா விஷயங்களிலையும் நான் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். ஆனால் நிறைய ஏற்ற இறக்கங்களை நிறுவனம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன வழி என்றால், மறை மாவட்டம் தெளிவான முடிவுகளை எடுக்காத சில சர்க்கல்களை உருவாக்கி இருக்கிறது. இன்னும் இப்போது இருக்கக்கூடிய அதனுடைய மேலாண்மை என்பது தெளிவாக அதனுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஆய்ந்து முடிவுகள் எடுத்தால் இந்த நிறுவனம் இன்னும் நல்லபடியாக போகும். அதன் மூலம் அதில் பணியை செய்யக்கூடிய அதனுடைய பயனாளிகள் இருக்கக்கூடிய நிறைய முகவர்கள், பால் கொடுக்கக்கூடிய வெண்டார்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி. அப்போ இன்னைக்கு நம்முடைய மறை மாவட்டம், அப்போ இதில் நீங்கள் பங்குலேயும் பங்குல பொறுப்பு, வட்டார அளவில் இதில் பொறுப்புகளில் இருக்கிறீங்களா?
இல்லை, வட்டார அளவில் இதில் இல்லை.
வட்டார இல்லை. அப்போ இன்னைக்கு நம்முடைய மறை மாவட்டம் எப்படி இந்த பொதுநிலையினர்களை எப்படியாக வளர்த்தெடுக்கணும், எந்தெந்த துறைகளில் அவங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும், அப்புறம் நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் எந்த திசையை நோக்கி பயணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்க ஊர்ல எங்களுக்கு இந்த முதல்ல பங்கு பேர் அமைக்கும் போது அருட்பணி ஜார்ஜ் ஒரு பயிற்சி கொடுத்தார். இங்க இந்த இடத்துல தான். இந்த இடம் மீன்ஸ் இந்த நம்ம சுங்காங்கடையில உள்ள அருள்வாழ் இங்க ஏதோ ஒரு இது இருந்தது, எனக்கு கரெக்டாக இருக்க பேர் தெரியல, அங்கதான் பயிற்சி. அப்போது சொன்னார், எங்கே ஒரு பொறுப்புள்ள பொதுநிலை நிறுவப்படலை, அது ரெண்டாம் பத்திரிக்கை அங்கே ஏட்டில் உள்ள ஒரு ஒரு இதுன்னு நினைக்கிறேன், நிறுவப்படவில்லை, அங்க திருச்சபை நிறுவப்படவில்லை அப்படின்னு ஒரு இதை சொன்னார். அது அப்படி அதுல அவர் அதுல தெளிவாக இருந்தார். என்னன்னா, இன்னைக்கு முள்ளங்கனாவிலையும் சரி, நட்டாலம், தாரா, திட்டுமாங்கிற அவர் இருந்த பங்குகள்ல மற்ற பங்குகள் பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா இங்க எல்லாமே நான் முழுமையாக செயல்பட்டிருக்கேன். அவரோட ஐந்து ஆண்டு முள்ளங்கனாவில பங்குலையும் அடுத்தது நாஞ்சில் பால் பதினொன்றுலையும் அவரோடு இணைந்து பணி செய்ததுனால அவர் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த பொதுநிலையினரை முன்னிலைப்படுத்துவதில் அவர் இது பண்ணார். நாஞ்சில் பால் பதினொன்றுலையும் அதில் இருக்க ஒவ்வொரு துறை வாரியாக அதனுடைய பொறுப்பாளர்களை நியமித்து அவர்களுக்கான அவர்களுக்கு என்னென்ன கடமைகள் உரிமைகள் எல்லாமே அவங்களுக்கான பவர் எல்லாம் வழிவகுத்து அவங்களையே செய்ய வச்சு அந்த நிறுவனத்தை ஒண்ணுமில்லாத இருந்ததிலிருந்து ஒரு பெரிய நிறுவனம் மாற்றினதுல அவருக்கு பெரிய பங்கு உண்டு. ஆனா அதையெல்லாம் இந்த மறை மாவட்டம் இன்னைக்கு செய்யல. ஏன்னா மறை மாவட்டம் இன்னைக்கு அருட்பணியாளர் மைய மறை மாவட்டமா மாறிட்டு. நான் சின்ன வயசுலயே நான் மறைக்கல்வி எடுக்கும்போது இருபத்தொன்னு வயசுலேருந்து நான் படிச்சது என்னன்னு சொன்னா, மனித மைய மறைக்கல்வி, அடிப்படை மாற்று திருச்சபை, இந்த வார்த்தைகள் எனக்கு அவரால் அர்ப்பணி ஜார்ஜாலே சொல்லப்பட்டது, நான் பெற்ற பயிற்சிகளிலும் சொல்லப்பட்டது, அதற்கான விளக்கமும் அளிக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு இந்த பங்கு பேரவையுடைய செயல்பாடு, புதிய புதிய அருட்பணியாளருடைய செயல்பாடு எதுலையுமே இந்த வார்த்தைகளும் ஒழிக்கவில்லை. இதனுடைய உள் அர்த்தத்தை யாருமே உள்வாங்கியதாகவும் தெரியவில்லை. அது இந்த மறை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் ஓரளவாவது உரிமைகள் பெற்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த அருள் பொதுநிலையினர் என்பவர்கள் ஓரங்கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அருட்பணியாளர்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை நாம சொல்ல முடியும். அதுதான் எனக்கு தோணும்.
அப்ப எப்படி இப்ப இன்னைக்கு எந்தெந்த துறைகள்ல இவங்க அதிகமா வரணும், பொறுப்பெடுக்கணும் இன்னைக்கு? அப்படி உங்களை பொறுத்தவரையில பொதுநிலையினர்கள் நிறைய மனித வளம் இருக்கு. அப்போ இந்த மனித வளத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி நம்ம அவங்கள அடையாளம் கண்டு அவங்கள நம்ம இந்த அந்த துறைகள்ல நம்ம அவங்களுக்கு பொறுப்புகளை கொடுக்கணும்?
குறிப்பாக பொதுநிலையினர் துறை வாரியாக ஒருங்கிணைக்கப்படும். அதுல முக்கியமாக மருத்துவத்து மருத்துவ மல்டி ஸ்பெஷாலிட்டி மாவட்டத்தில்.
நல்ல ஒரு ஆனா அதை நிர்வகிக்கும் பொறுப்பை அந்த துறையில தேர்ச்சி பெற்ற பொதுநிலையினராலேயே நடத்துவது சிறப்பு. அதுபோல நிறைய கல்விக்கூடங்கள் இருக்குது, காலேஜுகள், பொறியியல் கல்லூரிகள் எல்லாமே இருக்கு. இதை எல்லாத்துலேயுமே நம்முடைய மாவட்டத்துல தான் அந்த கல்வியில சிறந்த கல்வியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்முடைய மறை மாவட்டம் தொடர்புடைய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அதன் வழி நடத்துவதற்கு அவங்களுடைய ஆலோசனைகளையும் பொறுப்புகளையும் அவர்கள்ட்டே கொடுத்தா இந்த மறை மாவட்டங்கள் வெறும் லாபம் சம்பாதிக்கும் நிறுவனங்களாக மாறாமல் நல்ல மனிதர்களை சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையங்களாக மாறும் என்று நான் நினைக்கிறேன்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க பங்குலேயும் உங்களுடைய செயல்பாடு நிறுவனங்கள்லையும், அப்ப இன்னைக்கு அருள் பணியாளர்களை பொறுத்தவரையில பங்குல எப்படி என்ன எதிர்பார்க்குறாங்க மக்கள், அதே போல ஒரு நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய அருட்பணியாளர்கள்ட்ட இருந்து மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க?
அதாவது பங்குகளை பொறுத்த மட்டும் திரும்பவும் நான் ஜார்ஜ அருட்பணி ஜார்ஜை பற்றி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் எங்களோட அப்படி நெருக்கமாக அப்படி ஒரு பங்குகளை பணி செய்யக்கூடிய நபர். அவர் வந்து என்ன செய்வாருன்னா, ஒரு திருமணம் இருந்ததுன்னா, ஒரு வீட்டில் ஒரு இறந்த வீடுன்னு சொன்னா, ஒருவேளை அவர் ஏதாவது வேலை நிமித்தம் அந்த திருமணத்துக்கு அன்று இருக்க முடியலைன்னா கூட அவர் முந்தின நாளோ அடுத்த நாளோ ஏதாவது ஒரு நேரத்துல அந்த வீட்டுக்கு போவார். ஒரு கார்டு மட்டும் அவருக்கு கண்ணுல ஏதாவது சொல்லி இருந்தா கார்டு கொடுக்கணும்னு கூட இல்லை. யாராவது இப்படி கல்யாணம்னோ இறந்த உடனே அவருக்கு தகவல் போனாலோ அல்லது யாராவது இங்கே பார்த்து சொன்னாலோ போதும், அவர் கரெக்டாக அங்கே போய் அவங்களுடைய எல்லா சுக துக்கங்களிலும் அவர் பங்கேற்றிருப்பார். அந்த நடைமுறை இப்ப இல்லை. அது எங்களுடைய நிறுவனத்திலையும் அவர் அதை செய்தார். அவருக்கு பிறகு வந்த அருட்பணி ஜெரால்டு ஜஸ்டின் மட்டும்தான் இந்த மாதிரி நாஞ்சில் பணியாளர்களுடைய எல்லா சுகத்திலும் துக்கத்திலும் அவர் எந்த வகையிலையாவது பங்கேற்றார். மற்ற யாருமே அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நடைமுறை இல்லை. யாருக்குமே நேரம் இல்லை. குறிப்பாக பங்குகள் இருக்கக்கூடிய அருட்பணியாளர்களுக்கு இப்ப நேரமே கிடையாது. ஒரு இறந்த வீடு, இப்ப குறிப்பாக நான் வந்து பங்கு பெற பொருளர், ஏதாவது ஒரு துக்க நிகழ்வு நடந்தா முதல்ல எனக்கிட்ட தான் எங்க ஊர்ல வருவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி என்ன எப்ப அடக்கம் வைக்கலாம், வாதட்ட கேளு பேசு. ஒரு ஒரு அடக்கத்துக்கு நம்ம அரை மணி நேரம் முன்னால வந்திருந்து அந்த அங்க விஷயங்கள் எல்லாம் பொறுமையாக இருந்து அதை செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது நிறைய அர்ப்பணியாளர்கிட்ட இப்ப கிடையாது. அவங்க கரெக்டா அந்த நிமிடம் பத்து பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு தான் கரெக்டா வருவாங்க, பூசையை முடிப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அது முடிஞ்சு அந்த துயரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை இப்ப சந்திக்கிறதோ அல்லது திருமணம்னா கூட நம்ம நிறைய எல் இப்ப எல்லாம் ஒரு வீட்டுல ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை, ஒரு கல்யாணம் நடத்துவது எவ்வளவு சிரமம்னு நமக்கு தெரியும். அப்ப அதுல அவங்கள்ட்ட வந்து பேசி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகளும் இப்ப இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. அது அந்த காலத்துல இருந்தது, அது திரும்பவும் போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்முடைய மக்களுடைய ஆன்மீக தேவை என்பது அதுதான்.
சும்மா ஜெபம் செய்வதோ பூஜை செய்வதோ அது மட்டும் இல்லை, அவர்களில் ஒருவராக அந்த அருட்பணியாளர் இருக்கணும். இதை நம்ம பங்கு பேரவைகளில் சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு பங்கு சந்திப்பு குழு ஒன்று எடுங்க, நீங்க போய் சந்திங்க. நாங்க சந்திக்கலாம், நாங்க சந்திப்போம், சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதனால மட்டும் மக்களுடைய ஆன்மீக தேவை நிறைய. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில பங்கு அருட்பணியாளர் என்பவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கிறது. அது வெறும் ஆளும் பணியும் அர்ச்சிக்கும் பணியும் அல்ல, அது புதுப்பிக்கும் பணியாகவும் இருக்கணும். அந்த புதுப்பிக்கும் பணி தான் ஆட்களை போய் சந்திக்கிறது, பேசுறது, அவங்க சுகதுக்கங்கள்ல பங்கேற்கிறது, அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படும். நம்ம சொல்லி ஒரு பொதுநிலைன்னு சொல்றதை விட ஒரு அருட்பணியாளர் நிறைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை சந்தித்திருப்பாரு. அவர் பதினொன்று ஆண்டு அதுக்காக உளவியல், மெய்யியல், மனநியல் எல்லாம் படிச்சுட்டு வராரு. இனி அவர் சமூகத்துல பல ஆயிரம் குடும்பங்களோட பழகியிருப்பார். அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனையும் அவருக்கு ஒரு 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 பரிந்துரையை கொடுக்க முடியும். அதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
பரவாயில்ல, அருட்பணியாளருடைய உங்களுடைய எதிர்பார்ப்பு சொன்னீங்க. இந்த பொதுநிலையினர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தவரையில் எப்படி உங்களுடைய கணிப்பு இருக்கு, இல்லாட்டா எப்படி எதிர்பார்க்குறீங்க பொதுநிலையினர்கிட்ட இருந்து?
இந்த பொதுநிலையினர்களிடம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு பங்கு பேரவை துணைத் தலைவர், ஒரு செயலர், பொருளர், இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஒரு அந்தஸ்தின் ஒரு அடையாளமாக பார்க்குறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் அதை ஒரு அர்ப்பணிப்போட அதை ஒரு பணி இதுவாக செய்கிறாங்க. அப்போ அது நான் என்ன நினைக்கிறேன்னா, அது ஒரு ஒரு பணி வாழ்வாக அதை மாற்றணும். நம்ம வந்து நம்முடைய திறமையாலேயோ நம்முடைய அந்தஸ்தினாலேயோ தேர்வு செய்யப்படவில்லை. நமக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை இந்த சாதாரண அந்த பங்கில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்காகவும் நம்ம இதை பயன்படுத்தணும். ஆனா நிறைய பொதுநிலையினர் அதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, அவங்களுடைய அரசியல் செல்வாக்கிற்காக, குடும்ப அந்தஸ்துக்காக அதை மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குறி குறிப்பாக இந்த இடதுசாரி எண்ணமுள்ள நிறைய பொதுநிலையினருடைய பங்கு செயல்பாடு வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. அது சில இடங்கள்ல அப்படி செயல்படக்கூடிய ஆட்கள் அதுக்கு மாற்று அரசியல் கருத்துள்ள நபர்களால் ஒதுக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனா நம்ம ஒதுங்கக்கூடாது. இடதுசாரி எண்ணம் கொண்ட எல்லோரும், ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிதான் சொல்லுது. மாவோ சொன்னதை திரும்ப நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். மீனுக்கும் தண்ணிக்கும் உள்ள உறவு என்பது ஒரு கம்யூனிஸ்டுக்கும் மக்களுக்கும் இருக்கணும். அப்படின்னா மக்களோடு மத்தியிலே தான் ஒரு கம்யூனிஸ்ட் இருக்கணும், அதுக்கு வெளியே போகக்கூடாது. அப்ப இந்த மதமும் மக்களுடைய ஒரு பகுதி, மதத்துக்குள்ளேயும் ஒரு கம்யூனிஸ்ட் செயல்படணும். அதனால அங்க சப்பரம் தூக்கவோ ஜெபமாலை செய்வதோ அதில் ஒரு கம்யூனிஸ்டிய பணி. மக்களை பாதிக்கக்கூடிய, மக்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பகுதி என்பது மதத்துக்குள்ளே இருக்குது. அங்கேயும் ஒரு கம்யூனிஸ்ட் செயல்படணும். அதுக்கு நிறைய பொதுநிலையினர் இன்னும் இந்த கம்யூனிஸ்ட், இந்த இடதுசாரி எண்ணம் கொண்ட நிறைய பேர் அதுக்குள்ள செயல்படணும்னு நான் விரும்புறேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி வந்து நல்ல அனுபவ ரீதியாக தன்னோட பல கருத்துக்களை நமக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த கருத்துக்கள் அந்த நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி. நன்றி.